என் அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் மார்கழி மாதம் முழுவதும் பெண்கள் இதை செய்து வந்தால் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் உடனடியாக நிறைவேறும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறேனோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். மார்கழி மாதம் முழுவதும் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயங்களை பெண்கள் கடைபிடித்தாலே போதும், நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும். நம்ம என்னென்ன விஷயங்கள் சரியாக கடைபிடிக்க வேண்டும் இந்த மாதத்துல அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி மாதம் அப்படின்னாலே இறைவனுக்கு உரிய மாதம், இறை வழிபாட்டிற்கே உகந்த மாதம். இந்த மாதத்துல நம்ம இறை வழிபாடு செய்யறது, பரிகாரங்கள் செய்யறது, பூஜைகள் செய்யறது எல்லாத்துக்குமே நிறைய மகத்துவம் இருக்குது. அதீத பலனை கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த மார்கழி மாதம். அதனால அதிகாலையிலேயே எழுந்து முதல்ல பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வாசல்ல சாணம் முழுக்கி இந்த மாதிரி அழகான கோலங்களை போட வேண்டும். உங்களுக்கு என்ன கோலம் வருமோ அந்த கோலங்களை போட்டால் போதும். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, இரவு நேரத்திலேயே முதல் நாள் இரவுலேயே என்ன பண்ணுவாங்க, கோலம் போட்டு வச்சிடுவாங்க. அந்த மாதிரி செய்ய வேணாம். என்ன பண்ணுங்க, காலையில பிரம்ம முகூர்த்த நேரம் அந்த நாலரை மணிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துல கோலம் போடுறது தான் உகந்த நேரம். இந்த தவறை நீங்க செய்ய வேணாம். நீங்க முதல் நாள் இரவுலேயே கோலம் போட்டு வச்சுட்டு காலையில வந்து அதே கோலத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது கிடையாது. அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா, காலையில நீங்க எழுந்ததும் நீங்க குளித்து முடித்து விட்டு அதுக்கப்புறமா நீங்க என்ன பண்ணுங்க, வாசல்ல வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்க, கோலம் போட்டுக்கோங்க. கோலத்துடைய மையத்துல நீங்க என்ன பண்ணலாம், சாணம் வந்து பிடிச்சு நீங்க வந்து வைத்து அதுல பூசணி பூ வைக்கிறது இன்னும் சிறப்பை கொடுக்கும், மங்களகரத்தை கொடுக்கும். அதாவது நம்மளுடைய வாசல் வந்து ரொம்ப மங்களகரமா இருந்தாதான் நம்மளுடைய வீட்டுக்குள்ள லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். அதனாலதான் அந்த மங்களகரமா மார்கழி அப்படின்னாலே மங்களகரமான செயல்களை நம்ம செய்யணும். அதனால நீங்க என்ன பண்ணிக்கலாம், சாணம் வைத்து நீங்க அதுல பூசணி பூ வைக்கலாம். இல்லைங்க எங்கள்கிட்ட சாணம்லாம் கிடையாது, அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க என்ன பண்ணலாம்னா, மஞ்சளை எடுத்து அதை கட்டியா நல்லா பிடிச்சு நீங்க என்ன பண்ணிக்கோங்க, சென்டர்ல வைத்துக்கோங்க. மஞ்சளுக்கு மேல என்ன பண்ணிக்கோங்கன்னா ஒரு செம்பருத்தி பூ வச்சுக்கோங்க. இல்லைங்க எங்களுக்கு செம்பருத்தி பூவும் கிடைக்காது அப்படின்னா எல்லோர் வீட்லயும் இருக்கக்கூடிய சாமந்தி மலர்கள் கண்டிப்பா எல்லோருடைய வீட்லயும் இருக்கும். அந்த சாமந்தியை எடுத்து நீங்க வச்சுக்கலாம். அப்போ சாணி வைத்து நீங்க வந்து பூசணி பூவும் வைத்துக்கலாம். அப்படி முடியாதவர்கள் மஞ்சள் அப்படின்னாலே மங்களகரத்தை நமக்கு கொடுக்கும். அதனால மஞ்சளை வைத்து அதுல நீங்க செம்பருத்தி பூவும் வைத்துக்கலாம். கோலம் அப்படிங்கிறது வந்து சின்ன கோலமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரி திருப்தியாக இருந்தாலே போதும். கோலம் வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பச்சரிசி மாவில் கோலம் போடுறது இன்னும் அது மேன்மையை கொடுக்கும், இன்னும் அது மங்களகரத்தை கொடுக்கும். ஏன்னா பச்சரிசி அப்படிங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். அதனால மகாலட்சுமியுடைய கடாட்சம் நிறையணும் அப்படின்னா நீங்கள் வந்து பச்சரிசி மாவில் கோலம் போடுறது இன்னும் சிறப்பை உங்களுக்கு கொடுக்கும் இந்த மார்கழி மாதத்துல. மார்கழி மாதத்துல இதை எல்லாமே நீங்க இந்த பூஜைகள் கோலங்கள் எல்லாமே வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்துல எழுந்து செய்யறது தான் ரொம்ப சிறப்பை கொடுக்கும். அதனால நாலரை மணிலிருந்து ஆறு மணி அந்த நேரத்துல நீங்க வாசல்ல கோலம் இடுறது, பெருமாளுக்கு பூஜை செய்யறது, பாடல்கள் படிக்கிறது, இது எல்லாமே அந்த பிரம்ம முகூர்த்தத்துல நேரத்துல செய்யறது தான் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல்கள் இருக்கும். சிலருக்கு திருமணம் நடக்கணும், சிலருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சிலருக்கு ஒற்றுமையாக நம்மளுடைய ஃபேமிலி இருக்கணும், சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை தீரணும், சிலருக்கு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு ஒவ்வொரு வேண்டுதல்கள் ஒவ்வொரு கோரிக்கைகள் நீங்க வச்சிருப்பீங்க. உங்க வாழ்க்கையில உங்களுக்கு எது முக்கியமான தேவையாக இருக்கிறதோ அதை மார்கழி முதல் நாள்ல இருந்து மார்கழி மாதம் முடியிற வரைக்கும் நீங்க மனதார நினைத்து பெருமாளிடமும் மகாலட்சுமி தாயாரிடமும் ஒரே வேண்டுதல்களா வைங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேண்டுதல்களா மாத்தி வைக்காம ஒரே வேண்டுதலா இந்த மார்கழி மாதம் முழுவதுமே நீங்க வைத்து பாருங்க. நிலைவாசல் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய இடம், குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய இடம், நம்மளுடைய இஷ்ட தெய்வங்கள் அனைத்தும் வாசம் செய்யக்கூடிய இடம்தான் நிலைவாசல். அதனால நிலைவாசல் அப்படிங்கிறது ரொம்ப மங்களகரமாக இருக்க வேண்டிய ஒரு இடம். அதனால நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா நிலைவாசலுடைய இரு பக்கமும் வெற்றிலை வைத்து அதன் மேல மண் அகல் விளக்கு வைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுடைய வாசல்ல தீபம் ஏற்றுறது ரொம்ப மங்களகரத்தை நமக்கு கொடுக்கும், லக்ஷ்மி கடாட்சத்தை நிறைக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மார்கழி மாதத்துல வாசல்ல கோலம் போட்டு தீபம் ஏற்றுறது கண்டிப்பா முக்கியமான ஒரு விஷயம். வீட்டுக்குள்ள நீங்க என்ன பண்ணுங்க, எல்லோருடைய வீட்லையும் கண்டிப்பாக பெருமாளுடைய படம் கண்டிப்பாக இருக்கும். பெருமாள் மற்றும் மகாலட்சுமி தாயாருடைய படம் சேர்ந்து இருந்தா அது இன்னும் சிறப்பு. அதனால வந்து நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா அவர்களுக்கு பிடித்தமான துளசி கிடைச்சுன்னா துளசியில என்ன பண்ணுங்க, மாலையா கோர்த்து அந்த படத்திற்கு நீங்க போட்டுக்கலாம். இல்ல எங்கள்கிட்ட சிறிது துளசி தான் இருக்கு அப்படின்னா அந்த துளசியை எடுத்து அவர்களுடைய பாதத்துல நீங்க வைத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கிற துளசியை நீங்க வந்து என்ன பண்ணிக்கலாம், பெருமாளுடைய படத்திற்கு நீங்க வைத்துக்கலாம். பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன மண் அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த மார்கழி மாதம் முழுக்க பசுநெய்யால தீபம் ஏற்றுறது ரொம்ப சிறப்பு. அதனால பசுனை முடிஞ்சா கண்டிப்பா வாங்கி என்ன பண்ணிக்கோங்க, தீபம் ஏற்ற பாருங்க. இல்லைங்க பசுனையெல்லாம் எங்களுக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நீங்க என்ன ஆயில்ல நீங்க வந்து விளக்கு போடுவீங்களோ அதே எண்ணெயை ஊற்றி நீங்க என்ன பண்ணிக்கோங்க, பெருமாளுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு குட்டி மண்ணகல் விளக்குல விளக்கு ஏற்றிக்கோங்க. தினமும் காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல, இப்ப நான் சொல்ற எல்லா விஷயங்களுமே நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்யறதுதான் சிறப்பான விஷயம். அதனால நீங்க முடிந்த அளவு காலையில அதிகாலையில எழுந்து பிரம்ம முகூர்த்தத்துல இதை நீங்க செய்து நிச்சயமாக பாருங்க, உங்களுடைய கோரிக்கைகள் கண்டிப்பாக நிச்சயமாக பகவான் நிறைவேற்றி கொடுப்பார். விநாயக பெருமானை வணங்கிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய குலதெய்வத்தைகிட்ட உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் சொல்லிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, பெருமாளுக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் நீங்கள் பூஜை வழிபாடுகள் செய்து செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. முதல்ல எப்போவுமே எந்த ஒரு பூஜையை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் விநாயக பெருமான், ஏன்னா முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வணங்கிட்டு தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி நம்மளுடைய குலதெய்வத்தை நினச்சிட்டு தான் நம்ம வந்து எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அதை வந்து ஆரம்பிக்கணும். அதன் பிறகு நீங்கள் பெருமாளையும் மகாலட்சுமி தாயாரிடமும் உங்களுடைய கோரிக்கைகளை நல்லபடியாக மனமுருகி நீங்கள் வேண்டுங்க. நிச்சயமாக அவர்கள் நிறைவேற்றி கொடுப்பார். இந்த மார்கழி மாதத்துக்குள்ளேயே உங்களுடைய வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். அந்த மன உறுதியோட, மன நம்பிக்கையோட, முழு பக்தியோட நீங்கள் வேண்டி பாருங்க. நெய்வேத்தியம் வைக்கணும். அதனால நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. ட்ரை ஃப்ரூட்ஸ் வைக்கலாம், இல்லைன்னா வந்து கருப்பு திராட்சை வைக்கலாம், ப கல்கண்டு இருந்தால் கூட நீங்கள் தாராளமாக வைக்கலாம், பழம் இருந்தால் வைக்கலாம், பால் இருந்தால் வைக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் வைத்து வழிபட்டால் போதும். இந்த மாதம் முழுக்க தொடர்ந்து இதே மாதிரி செய்துட்டு வாங்க. நிலைவாசல்ல விளக்கு போடுறது, அதுக்கப்புறம் வந்து வாசல்ல அழகான கோலம் இடுறது, மஞ்சள் வைக்கிறது, அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வந்து என்ன பண்ணுறது, பெருமாளுக்கு வந்து ஃபோட்டோக்கு முன்னாடி விளக்கு வைக்கிறது, அப்புறம் துளசி மாலை போடுறது, துளசியால் வந்து அலங்காரம் செய்கிறது, வேற நிறைய பூக்களால் அலங்காரம் செய்கிறது, இதை மாதிரி தொடர்ந்து நீங்கள் பண்ண பண்ண உங்களுடைய மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும். தீப தூப ஆராதனை காட்டி இந்த பூஜையை நீங்கள் என்ன பண்ணலாம், நிறைவு செய்து கொள்ளலாம். இதே மாதிரி ஒவ்வொரு நாளும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மாதிரி பூஜைகள் செய்து நிலைவாசலையும் நம்ம வந்து செய்யும்போது கட்டாயமாக நம்ம வீட்டில் மகாலட்சுமியுடைய அருள் கடாட்சம் கண்டிப்பாக நிறையும் போது நம்ம வீட்டிலையும் உள்ள கடன் பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். ஆக அனைவரும் முயற்சி செய்து பாருங்க. உங்களுடைய வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தனா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப். Thank you all.